சொத்தை விற்றுட்டோம் சார், எங்கள் அப்பா சம்பாரிச்ச சொத்தெல்லாம் அழிச்சிட்டேன், எங்கள் அப்பா சம்பாரிச்சது அவரோடய போயிடுச்சு, எங்கள் அப்பா சம்பாரிச்சதை பங்காளிங்கள்லாம் ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த சொத்துக்கள் இருந்திருந்தா இன்னைக்கு நான் பெரிய ஜாம்பவான், பல விலை போகக்கூடிய சொத்தை ஏமாற்றி என்னை பிடிங்கினாங்க, அப்போ எனக்கு தெரியல, எல்லாரையும் நான் நம்பிட்டேன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களுக்கு நிறைய இருக்கும். வீடுகளை கட்டி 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 விற்கலாம். இவர் வாடகை வீட்டில் தான் இருக்கணும். இவருக்கு பல வீடுகள் இருந்தாலும் இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு தனக்கு 10 வீடு இருக்கும், இருந்தாலும் இவர் சொந்த வீட்டில் இருக்க முடியாது. அப்போ ஒரு தனுசு ராசிக்கு 4ல குரு இருக்கும்போது அந்த வீட்டினால் பிரச்சனை உண்டு. சுக்கிரதசை நடக்குது அப்படின்னா அதுவும் பாதகமாக வேலை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் மது, மாது, மாமிசம் இதெல்லாம் ஐஃபையாக கிடைச்சிடும். உத்தியோகத்தில் கமிஷன் வாங்குவாங்க, கமிஷன் வாங்கி மாட்டிக்குவாங்க. இல்லைன்னா உத்தியோகத்துக்கு பணம் கொடுத்து ஏமாந்துருவாங்க வேலை கிடைக்கிறதுக்காக. பெரிய முதலீடு வரப்போகுதுன்றதுக்காக சின்ன சின்ன விஷயத்துல போய் மாட்டிக்குவாங்க. 1000 கோடி கடன் கிடைக்குன்றதுக்காக இவங்க கிட்ட இருக்கிற ஒரு 5 கோடி இழந்துருவாங்க. இந்த மாதிரி பேராசைகள் தூண்டி நஷ்டமடையக்கூடிய தசா புத்தி எதுன்னா சுக்கிர தசை, சுக்கிர புத்தி. எல்லா ராசியுமே சொந்த தொழிலும் பண்ணலாம், வருமானமும் பண்ணலாம். அந்த ஜாதகத்தினுடைய நிலை அறிந்து சொந்த தொழில் நம்ம பேர்ல பண்ணலாமா இல்லை இன்னொருத்தவங்களை வச்சு இயக்கலாமான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது இயக்கிறவங்க மனைவியா, அண்ணனா, தம்பியா, அப்பாவா, அம்மாவா, நண்பனா அப்படின்றத தெரிந்து புரிந்து செய்யணும். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Om Sakthi Raja. Game changer luck. இந்த நேயர்கள் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போன வீடியோவில் எனக்கு கொடுத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக ஆன்மீக பணிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனல் மென்மேலும் வளரணும். வாழ்க வாழ்க வாழ்க. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா கோட்டீஸ்வர யோகம். ஆமாம், கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பணபரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இருந்தால் அத்தனையுமே அவங்கக்கிட்ட வந்துடும். அத்தனை யோகத்தை தரக்கூடிய ஜாதக அமைப்புகள்லாம் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் ஒரு நாளாவது நாம் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டிடலாம். பல பல கார்கள், மிகப்பெரிய ஒரு மாளிகைகள், நிலபலங்கள், எத்தனை எத்தனை யோகங்கள் எப்படி இருந்தால் சார் இதெல்லாம் நடக்கும்? நானும் அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். என்னுடைய வாழ்க்கையில் சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் வருமானத்தை விட 3 மடங்கு செலவுகள் தான் ஆகுது. எனக்கு நல்ல நேரமே வராதா? அப்போ என் ஜாதகத்தில் யோகமே இல்லையா? அப்படி யோகமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட எப்படி நம்ம யோகமாக மாற்றிக்கலாம்? அது முடியுமா ஜாதகத்தில்? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா? ஜாதக அமைப்புகள் தான் யோகம் இல்லைன்னு சொல்லிடுச்சு, மறுபடியும் நாம் எப்படி முயற்சி செஞ்சு அதை மாற்றுறது? அதுக்குண்டான விதி அமைப்புகள்லாம் தெரியுமா தெரியாதா? இப்படி பல தேடுதல்கள் இருக்கக்கூடிய இந்த நேயர்கள் அன்பர்களுக்கு ஒரு விருந்தாக இன்னைக்கு இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுடைய ராசியையும் உங்களுடைய நேரத்தையும் செலவிட்டு வாழ்க்கையில் கோட்டீஸ்வர யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா, இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாளாவது உங்களுடைய வாழ்க்கை உயர்த்திவிடும். அது எந்தெந்த யோகங்கள் தருது, அந்த யோக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கலாமா, இல்லை எப்படி சர்ச் பண்ணுறது, இப்படி ஒரு விளக்கமாக நாம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 12 ராசிக்கும் 12 விதமான யோகங்களை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுராசி நேயர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தசை எந்த தசையாக இருக்கலாம்? நான் எந்த தசையில் சார் முன்னேற்றம் அடைவேன், எந்த வயசில் முன்னேற்றம் அடைவேன்? பிறந்ததுலேருந்தே கஷ்டம். சில பேருக்கு பிறக்கும் போதே முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பல வழிகளில் அவங்களுக்கு செல்வங்களையும் யோகங்களையும் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நிலைப்படுத்திக்க முடியாத நிலை அவங்களுக்கு ஏற்பட்டுடும். நான் சொத்தை விற்றுட்டேன் சார், எங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்தெல்லாம் அழிச்சிட்டேன், எங்கள் அப்பா சம்பாதிச்சது அவரோடய போயிடுச்சு, எங்கள் அப்பா சம்பாதிச்சதை பங்காளிங்கள்லாம் ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த சொத்துக்கள் இருந்திருந்தால் இன்றைக்கி நான் பெரிய ஜாம்பவான், பல விலை போகக்கூடிய சொத்தை ஏமாற்றி என்னை பிடிங்கினாங்க, அப்போ எனக்கு தெரியல, எல்லாரையும் நான் நம்பிட்டேன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அப்போ தனுசு ராசி நேயர்கள் முன்னேற்றம் அடையவே முடியாதா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அப்போ என்ன தசை சார் அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசியில் அவங்க ராசியாதிபதி பலம் பெற்றிருக்கிறாங்க, குரு பகவான் பலம் பெற்றுட்டார் அப்படின்னா குரு லக்னத்திலே இருக்கிறார் அப்படின்னா அவர் முன்னேற்றம் அடைவாரா அப்படின்னா கண்டிப்பாக அவர் சொல் வித்தகராக இருப்பார். அப்ப எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவராக இருப்பார், ஒரு ஆசிரியர் பணிகளில் இருப்பார். இப்போ அந்த லக்னாதிபதி ராசியாதிபதி போய் மீனத்தில் அமர்ந்திருக்கார் அப்படின்னா இவர் என்ன தொழில் சார் பண்ணலாம், என்ன வேலை சார் செய்யலாம் அப்படின்னா வீடுகளை கட்டி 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 விற்கலாம். இவர் வாடகை வீட்டில் தான் இருக்கணும். இவருக்கு பல வீடுகள் இருந்தாலும் இவர் என்ன பண்ணுவாருன்னா ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு தனக்கு 10 வீடு இருக்கும், இருந்தாலும் இவர் சொந்த வீட்டில் இருக்க முடியாது. அப்போ ஒரு தனுசு ராசிக்கு 4ல குரு இருக்கும்போது அந்த வீட்டினால் பிரச்சனை உண்டு, ஆனால் வீட்டினால் வருமானம் உண்டு. அப்போ வாடகை வீடுகள் அமைச்சிக்கலாம், வீடு கட்டி விற்கக்கூடிய தொழிலை ஏற்படுத்திக்கலாம். தான் வாடகை வீட்டில் தான் இருக்கணுன்றது விதி அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னா அங்கே இடத்துல ஜெயிச்சுவாங்க. ஒரு புதன் தசை நடக்குது, கேந்திராதிபதி தசை நடக்குது அப்படின்னா அப்பயும் அவங்க ஜெயிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் நல்ல ஒரு பார்ட்னர் வருவா, நல்ல மனைவியால் யோகம் வரும், நண்பர்கள் ஒத்துழைப்பாங்க. அப்போ சொத்துக்கள் ரெண்டு ரெண்டாக வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, ரெண்டு இடங்களில் தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் அந்த புதன் வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்கும், அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி நல்லா இருக்கணும், நின்ற நட்சத்திராதிபதியாவது நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கான்செப்டில் சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகம் அந்த தசா புத்தியில வந்து நல்லபடியாக முன்னேற்றம் அடைஞ்சிரும். சரி, வீழ்ச்சிக்குரிய தசை எப்படி அப்படின்னு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர தசை நடக்குது அப்படின்னா அதுவும் பாதகமாக வேலை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் மது, மாது, மாமிசம் இதெல்லாம் ஐஃபையாக கிடைச்சிடும். உத்தியோகத்தில் கமிஷன் வாங்குவாங்க, கமிஷன் வாங்கி மாட்டிக்குவாங்க. இல்லைன்னா உத்தியோகத்துக்கு பணம் கொடுத்து ஏமாந்துருவாங்க வேலை கிடைக்கிறதுக்காக. பெரிய முதலீடு வரப்போகுதுன்றதுக்காக சின்ன சின்ன விஷயத்துல போய் மாட்டிக்குவாங்க. 1000 கோடி கடன் கிடைக்குன்றதுக்காக இவங்க கிட்ட இருக்கிற ஒரு 5 கோடி இழந்துருவாங்க. இந்த மாதிரி பேராசைகள் தூண்டி நஷ்டமடையக்கூடிய தசா புத்தி எதுன்னா சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, இந்த தனுசு ராசி. அப்ப வெற்றி பெறக்கூடிய விஷயம் புதன் தசை நல்லபடியா வேலை செய்யுமா அப்படின்னா நல்லபடியா வேலை செய்யும். அது கெட்ட இடத்துல இருந்தாலும் பெரிய சரிவுகளை கொடுக்காது. உங்களை உயர்த்தணும்னு நினைச்சு தாழ்ந்து தரைமட்டத்துக்கு கொண்டு போகிறது சுக்கிரன் கொண்டு போயிடும். சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம் இதெல்லாம் தொடர்பு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தான் தொழில் சார்ந்து பண்றவங்க எல்லாமே கடன் வாங்கி பண்ற மாதிரி சூழ்நிலைகள் அமையும். பட் நிறைய டிப்ரெஷனுக்கு பிறகுதான் வெற்றி அடையும். நிறைய டிப்ரெஷன், எடுத்த எடுப்பிலே வெற்றி பெற முடியாது. நிறைய மைனஸ், நிறைய மைனஸ். தொழிலுக்கு ஒன்றுக்கு தொழில், 2 தொழில், 3 தொழில் அப்படின்ற மாதிரி தொழில் அமைப்புகள் வந்து மாறிண்டே இருக்கும். இந்த தனுசு ராசி சொந்த தொழில் பண்றது நல்லதா அல்லது வருமானங்கள் பண்றது நல்லதா? எல்லா ராசியுமே சொந்த தொழிலும் பண்ணலாம், வருமானமும் பண்ணலாம். அந்த ஜாதகத்தினுடைய நிலை அறிந்து சொந்த தொழில் நம்ம பேர்ல பண்ணலாமா இல்லை இன்னொருத்தவங்களை வச்சு இயக்கலாமான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது இயக்கிறவங்க மனைவியா, அண்ணனா, தம்பியா, அப்பாவா, அம்மாவா, நண்பனா அப்படின்றத தெரிந்து புரிந்து செய்யணும். அப்ப நம்ம நிதி நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம், என்ன லோகோ வைக்கலாம், என்ன மாதிரி நாளில் நம்ம ஆரம்பிக்கலாம், என்ன மாதிரி தொழிலை நம்ம பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சு நீங்க அறிஞ்சு செய்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிக்குரியதாக மாறிடும். ஒரு நேஷ்னாலிட்டி பேங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடன் திட்டம் பண்றான், கடன் கொடுக்கணும், ஒரு சட்டம் ஏற்றணும் அரசாங்கத்தில். அப்போ 50,000 முதல் 5000 கோடி வரை கடன் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்றிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு கடனாளி போய் நம்ம கேட்குறோம் அப்படின்னா அவருக்கு என்ன பண்ணுவார்னு வரக்கூடிய நபரை பொறுத்து அவர் கடன் கொடுப்பார். அப்போ நீங்கள் 5000 கோடி வாங்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி ஆக நீங்கள் உருவாகி இருந்தால் அது கிடைக்கும். 50,000 வாங்கக்கூடிய தகுதி இருந்தால் கிடைக்கும். அது கூட கிடைக்காம தகுதிகள்லாம் இருக்குது. அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு 50,000 கொடுத்து சாங்ஷன் பண்ணி அந்த விதியை முடிச்சிடுவார். நான் இந்த திட்டத்தில் கடன் கொடுத்து ஆகிவிட்டது, முடிச்சிடுவார். அந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய தசாபுத்தியில் செல்வங்களை ஈர்க்கக்கூடிய திறன் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்தினுடைய கெப்பாசிட்டி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வலிமைகள் இருக்கும். அப்போ வருமானம் நல்லபடியாக வரணும் அப்படின்னா உங்களுக்கு தினச்சம்பளமாக இருந்தால் 1000 வர்றது 2000 வந்தால் சந்தோஷம். பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் மந்த்லி டேர்ன் ஓவர் 10 லட்சம்ன்றது 20 lakhs பண்ணுறீங்க அப்படின்னா அது சந்தோஷம். நெட்வொர்க், பெரிய நெட்வொர்க் பண்ணுறீங்கன்னா 500 கோடி பண்ணுறீங்கன்னா 5000 கோடி பண்ணீங்கன்னா அது சந்தோஷம். அவரவர்களுடைய நிலையை பொறுத்து அதனுடைய உயர்வுகள் அமையும்.
அப்போ அந்த தசா புத்திகள் கண்டிப்பாக உங்களை உயர்த்தி கொடுக்கும். புதன் தசை, புதன் புத்தி, புதனுடைய அந்தரம், புதனுடைய சூட்சமும் தனுசு ராசிக்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ பாதகமாக வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் வேலை செய்யும். அப்போ டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை வரும், கையெழுத்து சார்ந்த பிரச்சனை வரும், செக் சார்ந்த பிரச்சனைகள் வரும், இந்த விஷயங்களும் வரும். அப்போ காலக்கெடு, காலம் அறிந்து செயல்பட வேண்டும். ஒரு கைட்னஸ் உங்களுக்கு எடுத்துக்கணும். ஆமாம், எந்த ஒரு விஷயங்களும் பல பேரிடம் யோசனை கேட்பது நல்லது, தவறு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் யோசனை கேட்கலாம். ஆனால் செயல்கள் செய்வது நீங்கள் மட்டும்தான். அதை சுய சிந்தனையோடு செயல்பட வேண்டும். தனக்கு முன்னால் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஆட்கள் தகுதியான ஆட்களாக நிலைப்படுத்த. ஒரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த துறையை சார்ந்த நபர்கள்கிட்ட நிறைய ஆலோசனை கேட்கணும், நிறைய புத்தி கேட்கணும். செஞ்சு செயலில் வெற்றி அடைஞ்சவங்களுடைய போய் தொடர்பு கொடுக்கணும், அதை பற்றிய புரிதல்கள், புத்தகங்கள் படிக்கணும். இப்படி பலதரப்பட்ட சர்ச்சிங்குக்கு பிறகுதான் நீங்கள் உள்ள வரணும். இப்படிதான் உள்ள வரணும். அப்படி வந்த பிறகுதான் நீங்கள் தொழிலுக்குள்ள வரணும். அது வரைக்கும் சேலரி பர்சன் தான் சிறப்பு. அப்போ யோகங்களை பெறணும். தனுசு ராசி ஒரு பெரிய வெற்றியாளனாக மாறணும், பெரிய கோட்டீஸ்வரனாக மாறணும் அப்படின்னா எல்லாருக்கும் உள்ள தத்துவம் தான் அது. அப்போ அந்த காலகட்டத்தை கொடுக்கறது உங்களுக்கு புதன் கொடுப்பார். அதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கணுமோ அது உங்களுடைய யோகிதை பொறுத்து இருக்கு. சரி, அப்போ எந்த மாதிரி தசா புத்திகள், சூட்சமங்கள், அந்தரங்கள் நடந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ தனுசு ராசி நேயர்கள் எந்த மாதிரி சூழல்லையும் எந்த தசா புத்தி சூழல்கள் நடந்தாலும், அது மைனஸ் ஆர் பாசிட்டிவாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை மெருகேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூட்சம வழிபாடு இந்த காணொளி மூலியமாக உங்களுக்கு சொல்கிறேன். இதை கண்டினியூவாக நீங்கள் பண்ணுங்கள். 108 நாட்களுக்குள்ள உங்களுக்குண்டான அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். பெருமாளுடைய ஆலயங்கள் இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயங்கள் இருக்கலாம், அல்லது தனி ஆலயமாகவும் இருக்கலாம். நரசிம்மருடைய வழிபாடு. ஆமாம், தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே சொல்கிறேன், இந்த நரசிம்ம காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய மனசில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை தோறும் போயிட்டு அந்த நரசிம்மருக்குடைய உங்களுடைய உடலும் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும். விரத முறையில் இருக்கணும், குடல் சுத்தமாக இருக்கணும். காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பெருமாள் சன்னதி திறந்த மாத்திரத்தில் நரசிம்மர்கிட்ட போயிட்டு அமர்ந்து தியான முறையில் ஒரு 30 நிமிடம் உங்கள் பெயர் நாமங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த ஆலயத்தை உங்களுடைய மனசை லயம் பட்டு நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கை நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம். இது is continue இன் தனுசு ராசினியர்கள். ஆமாம், அப்போ நரசிம்ம பெருமாளை நீங்கள் பார்க்குறீங்க, நரசிம்ம அவதாரத்தில் உள்ள பெருமாளுடைய திருமேனியை வணங்குறீங்க அப்படின்னா அற்புதமான முன்னேற்றம் உங்கள் கைகள் இருக்குது. அந்த நரசிம்ம காயத்ரி மந்திரத்தை நீங்கள் மனசில் ஐக்கியம் பண்ணணும். அது உங்களுக்கு 9 முறையோ 108 முறையோ நீங்கள் பிரதட்சணம் பண்ணுறீங்க அப்படின்னா அற்புதமான வெற்றி உங்கள் கை மேல் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோவில் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணலாம். பட் இன்னொரு விஷயம், சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் வழிபாடு பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய வழி நெறி முறைகளை அறிஞ்சு பண்ணணும். அப்போ கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை தரும். ஏன்னா சூரியனுக்கு 5ஆம் இடம் வளர்ந்து கொண்டே இருக்கும். இது சோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதி. சூரியன் எந்த பாகத்தில் ஒன்றாலும் இருக்கலாம், அதுக்கு 5ஆம் இடம் தன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பெற்று கொண்டே இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு 5ஆம் பாகம் லக்னம் தான். அப்போ சூரிய நமஸ்காரம் நீங்கள் பண்ண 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 என்ன பண்ணும்? மிகப்பெரிய ஒரு பலமானதாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரிதான மருந்து. இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். சூரிய காயத்ரி மந்திரத்தை தெரிஞ்சுக்கோங்க. சூரிய நமஸ்காரத்தினுடைய விதிமுறையை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு 12 முறை இருக்குது. அதை தெரிஞ்சு நீங்கள் செஞ்சுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தசாபுத்தி வேணாலும் நடக்கட்டும், மைனஸ் ஆர் ப்ளஸ் நடக்கட்டும், வெற்றி நிச்சயம். கோட்டீஸ்வரனாவது உறுதி. வாழ்க வாழ்க வாழ்க.